அது சரி, நம்ம பிராமிஸ் ராஜ் பளிச்சு ராஜ் ரெண்டு பேரை பற்றியும் பேசியாச்சு. நடுவில் ஏதோ ஒரு பீஸ் மிஸ் ஆகுதே.
கேக்குறாரு சொல்லாதீங்கயா, சொல்லுங்கயா.
நம்ம செலக்டிவ் அம்னீஷியா வெற்றி ப்ரோ.
எங்கெல்லாம் மக்கள் ஒடுக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஆதரவாக நிற்கிறது தான் ஒரு மனிதனா நம்ம எல்லாருடைய பொறுப்புன்னு நினைக்கிறேன்.
ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நிற்கிறது மனிதனா இவருடைய கடமையாமா. அதனால பாலஸ்தீன் மக்களுக்காக இப்போ போராட வந்திருக்காராமா.
டேய், அவன் செத்துட்டான்டா.
2 நிமிஷம் ஒப்பாரிக்காக 2 வருஷம் லேட்டாக வந்ததை கூட விட்டுறலாம். ஆனால் மக்கள் எல்லாரும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு தெரிஞ்சு ஹாஸ்பிட்டல் மேலேயே அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கொளுத்தி போடுறாரு.
அங்க இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸை பொதுமக்களும் குழந்தைகளும் மருத்துவமனைகளில் அடைக்கலமா இருக்காங்கன்னு தெரிஞ்சு பேசுறாங்க.
ஏன் வெற்றி ப்ரோ, உண்மையிலேயே ஹாஸ்பிட்டலில் மக்கள் மட்டும்தான் இருந்தாங்களா?
நீ உத்தமனா இருந்தா, உன் வாக்கு சுத்தமானதா இருந்தா, இந்த துண்டை தாண்டி சத்தியம் பண்ணியா பாப்பா, சத்தியம் பண்ணியா பாப்பா.
மக்களையும் நோயாளிங்களையும் ஹியூமன் ஷீல்டாக யூஸ் பண்ணி ஹாஸ்பிட்டலில் இருந்துக்கிட்டே israel அடிக்க வேண்டியது. அவன் திரும்ப அடித்தா மட்டும் ஐயோ ஹாஸ்பிட்டலில் அடிச்சிட்டான் அப்படின்னு ஒப்பாரி வைக்க வேண்டியது.
அடிச்ச மௌன செவுத்துல சாணி மாதிரி ஒட்டிக்குவேன்.